ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல ஃபர்ஸ்ட் சீன்லயே அஞ்சலியோட அம்மா ரெஜினா அவங்களோட பண திமிர குடும்பத்துக்கு முன்னாடி காட்டிட்டு இருக்காங்க. ஆனா இதை பாக்குற பேச்சியோ செம்ம கோவத்தோட ரெஜினா கிட்ட, என்னோட மருமகனா அது முத்தழகு மட்டும் தான், எங்களால முடிஞ்சா எங்க கிட்ட இருக்கிற பணத்துக்கு இந்த ஊரே மூக்கு மேல கை வைக்கிற மாதிரி எங்களால என்னோட மருமக முத்தழகுக்கு வளகாப்ப செஞ்சு முடிக்க முடியும். ஆனா நாங்க ஏன் அமைதியா இருக்கோம்னு கொஞ்சம் கூடவா உங்களுக்கு அறிவில்ல? வளகாப்புன்றது உங்களோட கெத்த காட்டுறதுக்கான ஒரு இடம் கிடையாது. அது ஒரு பொண்ணோட லைஃப்ல எவ்வளவு முக்கியமான ஒண்ணு தெரியுமா? அது மட்டும் இல்லாம அதுல நடக்கிற ஒவ்வொரு சடங்குமே அந்த பொண்ணுக்கும் அந்த குழந்தைக்கும் நல்லதை மட்டுமே தரும். ஏன் அந்த வளகாப்புல போடுற சாப்பாடுக்கு கூட ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு. அதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சா நீங்க எப்படி உங்களோட ஸ்டேட்டஸை காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி கேவலமா நடந்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா பண்ற தப்பு எல்லாத்தையுமே சுட்டி காட்டி அவங்க கிட்ட புரியுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ பேச்சு சொல்றதை எதுவுமே புரிஞ்சுக்காம பேச்சுக்கிட்ட, நீங்க இந்த வளகாப்பை இப்படி பண்றதுக்கான முக்கியமான காரணமே உங்களோட ஏழை மருமக முத்தழகு தான். அவங்க வீட்டுல இது எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தானே எங்களையும் இதெல்லாம் பண்ண விடாம தடுத்துட்டு இருக்கீங்க. அதான் இந்த ஊருக்கே முத்தழகோட குடும்ப நிலைமை என்னன்னு தெரியும்ல. அப்பனா கண்டிப்பா அவங்க அதிகமா எதிர்பார்க்க தான் மாட்டாங்க. ஆனாலும் நான் என்னோட பொண்ணோட வளகாப்பை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நடத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முடிவுல தெளிவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட கௌரவத்துக்காக பேச்சு சொல்றது எதுவுமே கேட்க கூடாதுன்ற முடிவோட இருக்காங்க. அதனால கோவப்பட்ட பேச்சியோ, ஒண்ணு உங்க பொண்ணுக்கு நாங்க சொல்ற மாதிரி வளகாப்பை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா உங்க பொண்ணுக்கு வளகாப்பே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதனால ஷாக்கான அஞ்சலியோ இவங்க கோவத்துல கண்டிப்பா இந்த வளகாப்பை நிறுத்தினாலும் நிறுத்திடுவாங்க, இந்த அம்மாவை என்னதான் பண்றதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட, அம்மா கொஞ்ச நேரம் நீங்க சும்மா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கிட்ட, அத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வளகாப்ப நடந்துக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ரெஜினாவோ செம்ம கோவத்தோட அஞ்சலி கிட்ட, அஞ்சலி நீயும் புரிஞ்சுதான் பேசிட்டு இருக்கியா? இந்த குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே நம்மள அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே இது எல்லாத்தையுமே பிளான் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீ அதை எதையுமே கண்டுக்காம முட்டாள்தனமா பூமி தான் முக்கியம்னு சொல்லிட்டு அவ இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஆனா அஞ்சலியோ பூமிக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அதனால எனக்கு இந்த வளகாப்புல அவ்வளவு கிராண்டா நடக்கணும் கூட முக்கியம் இல்ல, பூமி என் கூட இந்த வளகாப்புல சேர்ந்து இருந்தாவே போதும், தயவு செஞ்சு எனக்காக இதை ஏத்துக்கோமான்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட அஞ்சலி கெஞ்சுறாங்க. ஆனா ரெஜினாவோ இந்த குடும்பத்துல இருக்கவங்க கூட சேர்ந்து சேர்ந்து நீ உன்னோட ஸ்டேட்டஸ மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், நம்ம எவ்வளவு பெரிய ஆளுங்க, எனக்குன்னு இருக்க ஒரே பொண்ணு நீ தான், ஆனா உன்னோட வளகாப்பு இவ்வளவு சிம்பிளா நடக்கிறத என்னால எப்படி ஒத்துக்க முடியும்? அது மட்டும் இல்லாம நான் உனக்காக ஒவ்வொரு விஷயத்திலயுமே அட்ஜஸ்ட் பண்ணி போறேன், ஆனா நீ எதுக்காக என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு கோவத்துல அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனா அஞ்சலியோ பேச்சுக்கிட்டையும் சொன்னதுக்கிட்டையும் எங்க அம்மா சொல்றதெல்லாம் எதுவும் கேட்காதீங்க, உங்களுக்கு எப்படி பண்ணணுமோ அப்படியே பண்ணுங்க, நாங்க அதுக்கு ஒத்துக்கிறோம், நான் என்னோட அம்மா கிட்ட பேசி சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா பூமியோ ரொம்பவே கோவத்தோட பேச்சுக்கிட்ட, இதுக்காக தான்மா நான் முத்தழகுக்கு மட்டும் அங்க வளகாப்பு நடத்தலாம்னு சொல்லி சொல்லியிருந்தேன், அவங்களோட வளகாப்பு அவங்க எங்க வேணா நடத்திக்கிட்டோம் பாருங்க, இப்ப வளகாப்புக்கு முன்னாடியே இவ்வளவு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கவங்க வளகாப்பையும் கண்டிப்பா முத்தழகோட மனசையே கஷ்டப்படுத்துற மாதிரி நடத்துப்பாங்க, ஆனா அங்க மட்டும் அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசுறாங்க. ஆனா முத்தழகும் ரொம்பவே பெருந்தன்மையோட ரெஜினாவோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு பூமி கிட்ட, எங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அவங்க எதுக்காக அப்படி பேசிட்டு போறாங்கன்னா அஞ்சலி அவங்களுக்கு ஒரே பொண்ணு, அது மட்டும் இல்லாம அவங்களோட வளகாப்பு அவங்க எப்படியோ ப- வளகாப்பு அவங்க எப்படி எப்படியோ பண்ணலாமான்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ அது ரொம்பவே சிம்பிளா நடக்கிறதுனால அவங்களால ஏத்துக்க முடியல. அதனாலதான் இப்படி நடக்கிறாங்க. அதான் அஞ்சலியே சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, அவங்களோட அம்மா கிட்ட அவங்களே சொல்லி சமாளிச்சு எப்படியாவது புரிய வச்சிருவாங்க, அதுக்கப்புறமா எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு அஞ்சலியும் ரெஜினாவும் எவ்வளவு கீழ்த்தரமான வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு எதிராகவே எவ்வளவு கேவலமான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாததுனால அவங்களுக்கு சப்போர்ட்டிவா அவங்களோட மனநிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளவு கரெக்டா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத இந்த முட்டாளான அஞ்சலியோ முத்தழகோட மனசை எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இப்ப கூட ரூம்க்கு போன அஞ்சலி ரெஜினா கிட்ட, அம்மா தயவு செஞ்சு வளகாப்பு வரைக்கும் அமைதியா இருங்க, அதுக்கப்புறமா நமக்கு முத்தழகாலையும் அவளோட குழந்தையாலும் நம்ம லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராது, என்னோட லைஃப் ஸ்மூத்தா போகும், உங்களுக்கான கௌரவமும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இப்பவே தேவையில்லாம ஏதாவது பண்ண போய் திடீர்னு வளகாப்பையும் நிறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோவேன், கண்டிப்பா நம்ம பண்ற திட்டம் எதுவுமே நடக்காம போயிடும். அதுக்கும் மேல உன் மேல கோவப்பட்டு உன்னை இந்த வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? உன்னோட துணை இல்லாம என்னால எப்படிமா இங்க இருக்க முடியும்? அட்லீஸ்ட் என்ன யோசிச்சு பார்த்தாவது தயவு செஞ்சு இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் பண்ணாம இருமா, அவங்க சொல்றபடியே நடக்கட்டும், அதுக்கப்புறமா நமக்குன்னு ஒரு நாள் வரும், அன்னைக்கு நம்ம பேச்சதான் எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா பேசிட்டு இருக்காங்க. உடனே ரெஜினாவும் அஞ்சலியோட பேச்சுல சமாதானம் ஆகிடுறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே இப்படி பேசிட்டு இருக்கத அந்த பக்கமா போன சூசையோ கேட்டுட்டு ரொம்பவே சந்தேகம் அடைஞ்சு, என்ன சொல்றாங்க இவங்க, வளகாப்புக்கு அப்புறமா நம்மளோட முத்தழகு அம்மாவாலையும் அவங்களோட குழந்தையாலும் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதா, என்ன மனசுல வச்சு இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்க, ஒண்ணுமே புரியலையே. அது மட்டும் இல்லாம இவங்க இப்படி பிள்ளைத்தனமா பேசிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போறாங்கன்னு தான் அர்த்தம். அதனால பேசாம இந்த விஷயத்த நம்ம பூமிசாமி கிட்ட சொல்லிடலாம்னு சொல்லிட்டு உடனடியே பூமி கிட்ட வந்து அவங்க ரெண்டு பேருமே பேசின விஷயத்த பத்தி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எதுக்காக அப்படி பேசினாங்கன்னு தெரியல. ஒருவேளை முத்தழகு அம்மா அவங்களோட அம்மா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இவங்க வேற ஏதாவது திட்டம் போட போறாங்களான்னு என்னன்னு தெரியல. ஆனாலும் இவங்க முத்தழகு அம்மாக்கும் அவங்களோட வயித்துல வளர்ற குழந்தைக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரி ஏதோ பெரிய விஷயமா பண்ண போற மாதிரி தாமா தெரியும் பெரிய விஷயமா பண்ண போற மாதிரி தான் சாமி தெரியுது. ஏன்னா அவங்க அவ்வளவு கொடூரமா பேசிட்டு இருந்தாங்கன்ற விஷயத்த சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பூமியும் இதுக்கு முன்னாடி வளகாப்பு விஷயத்த பத்தி பேசும்போது ரெஜினா சொன்ன விஷயத்த பத்தி யோசிச்சு பார்த்துட்டு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அப்ப கூட அஞ்சலி தட்டு தடுமாறி அந்த விஷயத்தை அந்த விஷயத்த பேசியே டைவர்ட் பண்ணிட்டா. எனக்கு என்னமோ அவங்க மேல ரொம்பவே சந்தேகமா இருக்கு. ஏன்னா அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் முத்தழகு ஒரு தடவை ஸ்டெப்ஸ்ல இருந்து விழுகிற மாதிரி கூட போயிட்டாங்க. ஆனா நான் அதை அப்போ அவ்வளவு பெரிய விஷயமா எடுத்துக்கல. இருந்தாலும் அஞ்சலியோட ரூமும் மேலதானே இருக்கு, அப்பனா ஒருவேளை இந்த விஷயம் எல்லாமே பண்றது அவங்களா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த விஷயத்துல நமக்கு உதவி செய்ய யாராவது வேணும்னு சொல்லிட்டு அமுதன் கிட்ட நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிட்டு ஸ்வேதா கிட்ட இந்த விஷயத்த சொல்லி முத்தழக நம்ம வீட்டுல இல்லாத நேரத்துல அவங்கள பக்கத்துல இருந்தே பாத்துக்க சொல்லி சொல்றாங்க. இதனால ஸ்வேதாவுமே முத்தழக பக்கத்துல இருந்தே பாத்துக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி முத்தழகை எப்படியாவது அந்த மருந்தை குடிக்க வைக்கணும்ன்றதுக்காக இன்னுமே ரொம்பவே கேவலமா யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், எப்படியும் பூமிக்கு அஞ்சலியாலையும் அவங்களோட அம்மா ரெஜினாவாலையும் முத்தழகுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுதுன்றதுல டவுட் வந்துருச்சு. அதனால இதுக்கப்புறமா அவங்க முத்தழக நல்லா கண்ணும் கருத்துமா பாத்துக்கிட்டு இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துவாங்களா? அது மட்டும் இல்லாம அஞ்சலியும் ரெஜினாவும் இவ்வளோ கேவலமா பிளான் பண்ணிட்டு இருக்கதை எப்படியாவது கண்டுபிடிச்சு முத்தழகு லைஃப்ல இவ்வளோ ஆபத்தான விஷயங்களை பண்ணிட்டு இருக்க அஞ்சலியும் ரெஜினாவையும் ஒரேடியா அவங்களோட லைஃபை விட்டு அனுப்பிடுவாங்களா? அடுத்து பூமி என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து முத்தழகு பூமி எப்படியெல்லாம் காப்பாத்த போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.